அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சியினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் யூனிட் 9 அப்படின்ற தொடர்ச்சியாக ஸோ பாலிட்டியோடைய அடுத்த ஒரு பகுதியாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பார்த்துருங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு போட்டித் தேர்வில் அணுகக்கூடிய மாணவர்கள் அந்த போட்டித் தேர்வு ஆணையம் எவ்வாறாக ஒரு கேள்வியை வந்து வடிவமைக்கிறாங்க, ஒரே கேள்வி தான், ஒரே சாப்டர். இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எப்படியெல்லாம் அந்த கேள்விகளை வைக்கலாம் அப்படின்றத ஒரு ஐடியாலஜியாக நம்ம என்ன பண்ணலாம் கற்றுக்கிட்டோம்னா, ஓகே, இதை நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் தெரியல, ஒரு கொஷின்ஸ் தெரியல அப்படின்ற பட்சத்தில் கூட நம்ம என்ன பண்ண முடியும், அந்த ஆப்ஷன் நெக்லெக்ட் பண்ணிட்டு நம்ம அட்டன் பண்ண முடியும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு ப்ராக்டிஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகே, சரி, இப்போது இன்னையுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து. ஓகே, ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ட் 3 நமக்கு வந்து பகுதி 3இல் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பார்ட் 3ல் நமக்கு டெஃபைன் பண்ணுறாங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்னென்னு. கிட்டத்தட்ட இதோடைய ரைட்ஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா 12லேருந்து 35 வரைக்கும் பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். சரி, இதில் ரைட்ஸ் எங்கேருந்து சார் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 14லேருந்து 32 வரைக்கும் exactly the fundamental rights. So அந்த 12, 35 அதெல்லாம் படிக்கணுமா அப்படின்றது ஸோ ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டா போதும், ரொம்ப பெருசாக நமக்கு தேவையில்லை. இப்போ 12 என்ன சொல்லுவாங்கன்னா, ஆர்டிக்கிள் 12 அப்படின்றது டெஃபினேஷன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்றத பற்றி பேசும். டெஃபினேஷன் அரசு என்பதன் வரையறை. இதுமாதிரி பாலிட்டியில் ஒரு சில வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து நேரடியாக எடுத்துக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம மாநிலம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸ்டேட் அப்படின்றது பொதுவாக அரசு என்பது பொருள். ஸ்டேட் அப்படின்றத டெஃபைன் பண்ணதான் கவர்மெண்ட் அப்படின்றது பொருள் சொல்லுது. சரி, அப்போது டெஃபனேஷன் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் 12, அரசு என்பதன் வரையறை. சரி, ஆர்டிக்கிள் 13 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கிள். அதாவது என்ன சொல்றாங்க பாருங்க, ஒரு மாநில சட்டமன்றத்தாலோ ஒரு மத்திய பாராளுமன்றத்தாலோ ஒரு சட்டங்கள் ஏற்றப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சட்டமானது அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக இருக்கும் பட்சத்தில் அந்த சட்டம் செல்லாது என்று நீதிமன்றங்களால் அறிவிக்கப்படும் அப்படின்றதுதான் ஆர்டிக்கிள் 13. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிக்கிள்.
அதாவது ஒரு மாநில அரசு வந்து சட்டமோ சட்ட திருத்தமோ ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு ஆக்ட் இருக்கு, அந்த ஆக்டை வந்து அவங்க அமெண்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, புதிய ஒரு சட்டங்களை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும். சட்டமன்றங்களுக்கும் பொருந்தும், பாராளுமன்றங்களுக்கும் பொருந்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய அந்த சட்டங்கள் அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக இருக்கும் பட்சத்தில் அந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்கப்படும். இது ஆர்டிகல் 13. இது வந்து நமக்கு பேசிக்காக இந்த ரெண்டு ஆர்டிகல் தெரிஞ்சாலே போதும். சரி, இப்போ இந்த டோட்டல் இந்த 14லேருந்து 32 வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 6 டிவிஷன்ஸாக பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஆர்டிகல் 31 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரைட் டு ப்ராப்பர்ட்டின்னு வந்திருக்கும். அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 300Aல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சொத்துரிமை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் கிடையாது இல்லைங்களா? ஸோ அது வந்து உங்களுடைய லீகல் ரைட்ஸ்குள்ளே வரும். ஆர்டிகல் 31 அப்படின்றது எங்கே இருக்குது இப்போ தற்போது? ஸோ 300A இருக்குது இன்னைக்கு. ஆர்டிகல் 300A ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்க, ரிமைனிங் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. Right to equality, right to equality எதுல இருந்து வரைக்கும் ஆர்டிகல் 14லேருந்து 18 வரைக்கும் பேசக்கூடிய ஆர்டிகல் நமக்கு ரைட் டு ஈக்குவாலிட்டி. சரிங்க, அடுத்தது 19லேருந்து 22 வரைக்கும், 19லேருந்து 22 வரைக்கும் எதை பற்றி பேசுதுன்னா ரைட் டு ஃப்ரீடம் பற்றி பேசுது. சரி, ஆர்டிக்கல் 23லேருந்து 24 வரைக்கும் எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளோய்டேஷன் பற்றி பேசுது. ரைட், ஆர்டிக்கல் 25லேருந்து 28 வரைக்கும் எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா right to freedom of religion பற்றி பேசுது. Right to freedom of religion, மத சுதந்திர உரிமைகளை பற்றி பேசுது. அடுத்தது ஆர்டிக்கல் 29லேருந்து 30 வரைக்கும் நம்ம எதை பற்றி பேசுதுன்னா கல்ச்சுரல் அண்டு எஜுகேஷனல் ரைட்ஸ், கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைகளை பற்றி பேசுது. சரிங்க, இந்த 31 தான் நம்ம எங்கே இருக்குது அடிப்படை உரிமைகள் வந்து தற்போது வந்து எங்கே இருக்குது லீகல் ரைட்ஸ்லன்னு சொல்லக்கூடிய சட்ட உரிமைகள் இன்னைக்கு இருக்குது. ஓகே, ஸோ 32 அப்படின்றது ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமெடின்னு சொல்லுவாங்க. அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் முறைகள், அதுக்குள்ள ஒரு 5 இருக்கும். ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேண்டமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரொஹிபிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, செரிட்டோரரி அண்டு குவாவாரண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விஷயங்கள் வந்து சட்டத்திற்குட்பட்டு தீர்வு காணக்கூடிய ஒரு உரிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு வகையாக நம்ம பேசலாம். இப்போ இந்த அடிப்படை உரிமைகளை வந்து இரண்டு நீதிமன்றங்களையும் நீங்கள் கோர முடியும். ஒன்று ஆர்டிக்கல் 32 இருக்கு இல்லையா, ஆர்டிக்கல் 32 பயன்படுத்தி நீங்கள் உச்ச நீதிமன்றங்களையும், ஆர்டிக்கல் 226 பயன்படுத்தி நீங்கள் உயர் நீதிமன்றங்களையும் என்ன பண்ணலாம், உங்களுக்கான அடிப்படை உரிமைகளை நீங்கள் கோர முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட், இப்போ நமக்கு கேள்விக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15வது சட்டத்தின் நோக்கம். சரி, இந்த 15 எதுக்குள்ள வருது நமக்கு தெரியணும். 15 எதுக்குள்ள வருது? ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்ற சாப்டருக்குள்ள வருது. ஓகேங்களா? பாருங்க, ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து சார் ஒன்றும் புரியலன்னு சொல்லி, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஆல்ரெடி பாலிட்டி படித்தவங்களுக்கு நான் சொன்னோடனே புரிஞ்சிடும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சப்ஜெக்ட்ஸே லேர்ன் பண்ணாமல் டேரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா புரியாது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பாலிட்டி டாபிக் நம்ம எடுக்கலை. நம்ம ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு 2-3 தடவை வந்து பாலிட்டி லேர்ன் பண்ணவங்களுக்கான ஒரு ரிவிஷன் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக வந்து கண்டிப்பாக புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக என்ன பண்ணணும், படிச்சுட்டு நீங்கள் உள்ள வரும்போது புரியும். சார் இப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் 15 பார்த்துட்டு இருக்கோம், ஆர்டிகல் 15 கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கம்ப்ளீட்டாக லேர்ன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். ரொம்பவும் ஒரு ஆர்வமாக இருக்கும் என்ன லேர்ன் பண்ணுறேன்னு. ஓகேவா? சரிங்கம்மா. இப்போது 14 to 18 எதுக்குள்ளே வருது? ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்ற சாப்டருக்குள்ளே வருது இல்லையா? இப்போ என்ன கேட்குறாங்க, இப்போ 15 கண்டிப்பாக அதுக்குள்ளே தான் வரும். 15 அப்படின்றது எதை பற்றி பேசுது என்றால், இனம், சாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டவே கூடாதுன்றாங்க. சரி, அரசே அப்போ அரசு என்பது ஒரு மதத்தை சார்ந்தோ ஒரு ஜாதியை சார்ந்தோ ஒரு இனத்தை சார்ந்தோ இருக்கக்கூடாது. அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் அரசு ஒரு மதத்தை மையப்படுத்தி செயல்படக்கூடாது. இப்போ பாகிஸ்தான் மாதிரியோ பங்களாதேஷ் மாதிரியோ அது ஒரு மதம் சார்ந்த கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா it is a democratic அப்படின்னு சொல்லுவோம், டெமோக்ராட்டிக் மக்களாட்சி. கூடுதலாக செக்குலரிசம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி மதச்சார்பற்ற நாடு இது. எந்த மதங்களுக்கும் இங்கே முன்னேறி இருக்கும். ஒரு மதங்களை நாங்கள் தூக்கி நிறுத்த மாட்டோம். எம் மதங்களுக்கும் உரிமை, ஒரு மதங்களுக்கு பிரதானம் அப்படின்ற கான்செப்ட் இங்கே கிடையாது. ஸோ இப்போ ஆர்டிக்கிள் நம்ம 7 15 பொறுத்த வரைக்கும் இந்த முதல் வாக்கியம், முதல் கூற்று என்பது நமக்கு சரி. சரிங்க, அடுத்து பார்த்து பெக்கரி is prohibited அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்கணும். இது எதுக்குள்ள வரும்னா ரைட் அகெயின்ஸ்ட் எக்ஸ்பிளட்டேஷன் அப்படின்னு வரும். எக்ஸ்பிளட்டேஷன் அப்படின்றது ஒருவருடைய உழைப்பையும் ஒருவருடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் வந்து பறிக்கிறது தான் இந்த எக்ஸ்பிளட்டேஷன். சரி, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று 23, இன்னொன்று 24. 23 எதை பற்றி பேசும்னா ஃபோர்ஸ்டு லேபரை பற்றி பேசும். ஃபோர்ஸ்டு லேபர், கட்டாய தொழிலாளர்களை பற்றி பேசும். ஆக்சுவலாக லேபர்லேயே இன்னொன்று சொல்லலாம், சைல்டு லேபரை பற்றி நம்ம குறிப்பிட முடியும். சார், சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர் என்பவர் யார்? இதில் ரெண்டு இருக்கு. இந்த 14 வயதுக்கு கீழே நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிலோ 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 14 இருக்கு இல்லையா, 14 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, நீங்கள் எந்த ஒரு பணியிலும் அமர்த்தவே கூடாது, எந்த ஒரு பணியிலுமே. இந்த 14லேருந்து 18 இருக்கு பாருங்க, 14லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களை வந்து ஆபத்தான தொழிற்சாலைகள் நீங்கள் அமர்த்தக்கூடாது. புரியுதுங்களா? கண்டிப்பாக வேலையில் இருக்கலாம், ஒரு சுமூகமான வேலையில் பேப்பர் போடலாம், ஒரு பால் பாக்கெட் போடுறது, ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்குறது, ஒரு பூக்கடையில் வேலை பார்க்குறது, இங்கே இருக்கலாம். பட் இவங்க என்ன இந்த 14 to 18 ஆபத்தான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடாது. எங்கே சுரங்கம் தோண்டுதல், வெடி விபத்து, கூடுதலாக வந்து பார்த்தோம்னா இந்த மலைகளில் வந்து வெடி பல கிரெயின், இந்த கிரைனைட் தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கனரக தொழிற்சாலைகள் இருக்கவே கூடாது. ஸோ பாருங்கள், சைல்டு லேபரே என்ன பண்ணலாம், 14 வயது கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாளர்களையும் நீங்கள் கட்டாயமாக பணியமர்த்தக்கூடாது. 14லேருந்து 18 வரைக்கும் ஆபத்தான தொழிற்சாலைகள் அமர்த்தக்கூடாது. அப்போ பெக்கரி is prohibited அப்படின்றது கிட்டத்தட்ட என்னது, ஒரு விதமான ஒரு forced labour and traffic in human beings. ரொம்ப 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 முக்கியம். ஒரு மனிதனை கட்டாயப்படுத்து. இப்போ எக்ஸாம்பிள் பாலியல் வழக்கு இருக்கு இல்லையா, கட்டாயமாக ஒருத்தனை பாலியல் ஒரு கூடுதலாக சொன்னோம்னா அந்த ப்ராஸ்டியூட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண்களை வந்து கட்டாயப்படுத்துவது, அந்த மாதிரி தொழில் ஈடுபடுத்துவது எல்லாமே டவுன், அதை ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் இன் ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த traffic in human beings and forced labour இதுக்குள்ளே எதுக்குள்ளே வருதுன்னா இந்த பெக்கரிஸ் ப்ரொஹிபிட்டட், பிச்சை எடுத்தல் தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். அப்போ இது எதுக்குள்ளே வருது? ஆர்டிகல் 23க்குள்ளே வருது. ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது 14 வயது கீழ் உள்ள சிறுவர்களை தொழிற்சாலையில் பணியமர்த்த தடை செய்யப்படுகிறது. இதில் எது சொல்கிறாங்கன்னா ஆர்டிகல் 24 சொல்லுது, prohibition of employment of children in factories. Correct தான். இதை ரெண்டாக டிஃபைன் பண்ணலாம். 14 வயது கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் நீங்கள் பணியமர்த்தக்கூடாது, சைல்டில் எந்த ஒரு குழந்தைகளையும் அமர்த்தக்கூடாது. இந்த 14லேருந்து 18 இருக்கு இல்லையா, அவர்களை வந்து ஆபத்தான தொழிற்சாலைகள் அமர்த்தக்கூடாது. ஸோ அப்போ இது வந்து 24ல் வரும், article 24. Okay, abolition of untouchability, தீண்டாமை தடை செய்தல், இது ஆர்டிக்கிள் 17. இப்படி தான் படிக்கணும். ஓகேங்களா? இப்போ நமக்கு கேட்ட கேள்வி என்ன? ஆர்டிக்கிள் 15, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15வது சரத்தின் நோக்கம் இனம், சாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது. That's all. This is the first question. So ஒரு கொஸ்டின் நம்ம எடுத்தோம்னா அதில் என்டையர் என்ன பண்ணணும், அது சம்மந்தமான ஒரு 50% டாபிக்ஸாக நம்ம கவர் பண்ணணும். Okay, next question number 2. கீழ்கண்ட வாக்கியங்களை உற்று நோக்கவும். என்ன நோக்க சொல்கிறாங்க பாருங்க. கூற்று 1, ஆம்புட்ஸ்மேன். ஆம்புட்ஸ்மேனாலே ஒரு பஞ்சாயத்து பண்ணக்கூடிய பஞ்சாயத்துக்காரர் அப்படின்னு சொல்ல, பஞ்சாயத்து தலைவர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆம்புட்ஸ்மேன் அப்படின்ற கூற்று இது ஆக்சுவலி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கூற்றுன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஆம்புட்ஸ்மேன் என்பவர் உரிய உயரதிகாரிகளுக்கு எதிரான பொதுமக்களின் புகார்களை விசாரிக்கும் அரசாங்க அதிகாரி ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கரெக்டு தான். ஆம்புட்ஸ்மேன் அப்படின்ற ஸ்டேட்டே வந்து நம்ம சுவிட்சர்லாந்து சம்திங் ஸ்வீடன்லேருந்து நம்ம எடுத்திருப்போம் அந்த கான்செப்டை. ஸ்வீடனில் நம்ம எடுத்திருப்போம் ஆம்புட்ஸ்மேன் அப்படின்ற தத்துவத்தை. யார் அப்படின்னு பார்த்தா it is a investigation officer அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக வங்கியில் இருப்பாங்க, பேங்க்ஸில் இருப்பாங்க. அதுமாரி அரசினுடைய தொடர்பு, அதாவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கும் இந்த மாதிரியான ஒரு பப்ளிக் பொதுமக்களுக்கு ஏதேனும் இரண்டு பேருக்குள்ள இடையூறுகளை வந்து சமாதானம் பண்ணி பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது யாரும் பார்த்தோம்னா ஆம்புட்ஸ்மேன். கரெக்டு தான். ஆம்புட்ஸ்மேன் என்பவர் அரசின் உயர் அதிகாரிகளுக்கு எதிரான பொதுமக்களின் புகார்களை விசாரிக்கும் அரசாங்க அதிகாரி ஆவார். ஓகே ஓகே, அடுத்தது பாருங்க. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நிர்வாக அதிகாரிகளுக்கென எதிரான புகார்களை விசாரிப்பதற்காக மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது தவறு. அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோட ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது அதிகார எல்லையை வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் மட்டும்தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் மெயினாக. அவர்களுடைய எல்லை பகுதி மத்திய அரசோட என்ன கொடுத்துருக்காங்க. Central Vigilance Commission is design to the enquiry into allegations by administrative officials of state government கொடுத்துருக்காங்களே, இது தவறு. As well as the union government சொல்லியிருக்காங்க, இது ரைட். பட் மாநில அரசுகள் கிடையாது. அப்போ இவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் இதோட முடியுது. ஒரு ஜூரிஸ்டிக்ஷனே all central government departments and ministries தான். மத்திய அரசு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துறைகளுடைய அலுவலர்கள் மற்றும் அமைச்சர்களை விசாரணை பண்ணலாம். இது ஒன்று. ரெண்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா குரூப் ஏ ஆஃபீஸர்ஸை விசாரணை பண்ணலாம். Group A officers in central government. Okay. மூணு, குறிப்பாக சொன்னோம்னா யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய சென்ட்ரலி அப்பாயிண்டட், அதாவது மத்திய அரசால் நியமனம் செய்யப்பட்டுள்ள யூனியன், அதாவது மத்திய ஆட்சி பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அலுவலர்களை விசாரணை பண்ணலாம். இப்போ தோராயமாக என்ன சொல்றோம், டெல்லி அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள், சண்டிகர் சொல்லலாம், சண்டிகர் அண்ட் டாமன் டையூ, வேற புதுச்சேரி, பாண்டிச்சேரி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி அலுவலர்களை விசாரணை பண்ணலாம். வேற எல்லா விதமான நேஷனலைஸ்டு பேங்க்ஸ் அண்ட் இன்சூரன்ஸோடைய ஆஃபீஸர்ஸ் விசாரணை பண்ணலாம். ரொம்ப முக்கியம். யார்? பேங்க் ஆஃபீஸர்ஸ், பேங்க் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்னொன்று இன்சூரன்ஸ் கம்பெனி, அவர்களை விசாரணை பண்ணலாம். வேறு யார் பண்ணலாம்? கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளை விசாரணை பண்ணலாம். கூடுதலாக வந்து பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், போர்ட்ஸ், வாரியம் இருக்குது, சென்ட்ரல் போர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வாரியங்கள், அவர்களுடைய அலுவலர்கள் விசாரணை பண்ணலாம். பட் எந்த விதமான மாநில அரசு சார்ந்த அலுவலர்களையும் விசாரணை பண்ணுறதுக்கான அதிகாரம், நோ ஜூரிஸ்டிக்ஷன், அவங்களுக்கு அதிகாரமே கிடையாது. மாநில அரசு சார்ந்த எந்த விதமான அதிகாரிகளையும் விசாரணை பண்ணுறதுக்கான அமைப்பே அவங்களுக்கு கிடையாது. அதேமாதிரி ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸையோ ப்ரைவேட் ஆர்கனைசேஷனையோ விசாரணை பண்ணுறது, ப்ரைவேட்டை விசாரணை பண்ணுறது, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ப்ரைவேட் பேங்க் இருக்குது, அதோடைய சிஇஓ விசாரணை பண்ண முடியுமா? முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியல் இருக்கா விசாரணை பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இது நமக்கு தவறு. ஸோ ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்றது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ், சென்ட்ரல் சர்வீஸ் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ், அதேமாதிரி யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய டெல்லி, சண்டிகர், டாமன் டையூ, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவைகளை விசாரணை பண்ண முடியும். And all nationalised banks and insurance companies விசாரணை பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஓகே, ஸோ அதன் அடிப்படையில் கூற்று ஏ என்பது நமக்கு சரியே. Okay, next question.
இது வந்து ஒரு match the following: Preventive Detention Act, National Security Act and Prevention of Terrorism Act, Maintenance of Internal Security Act இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட் இது அப்படியே லேர்ன் பண்ணாலே போதுமானது. ஓகே, எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட், இது எப்போவுமே அடிக்கடி தடுப்பு காவல் சட்டம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது வந்து 1950 நமக்கு இயற்றப்பட்டது. இது கரெக்டு தான். Okay, National Security Act, national security ரொம்ப முக்கியமான ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம் 1980. தீவிரவாத தடுப்பு சட்டம், தீவிரவாத தடுப்பு சட்டம் 2002. ஓகே, இந்த order correct. Maintenance of Internal Security Act, MISA வழக்கு, ஸ்டாலின் அமைச்சர் நிறைய பேர் இதில் வந்து நம்முடைய முக்கியமான திருப்பங்கள் செய்யப்பட்ட ஒரு முக்கியமான வழக்கு இந்திரா காந்தி பீரியடில். இது வந்து 1971 Maintenance of Internal Security Act, MISA ரொம்ப புகழ்பெற்ற ஒரு வழக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஏக்கு 4. ஸோ இங்கே மேட்ச் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கணும். ஒரு எல்லாத்தோடைய, அதாவது ஏதேனும் ஒரு வந்து 2 3 2 இயர்ஸ் நமக்கு தெரியலன்னா ஏதோ ஒரு இயர் நமக்கு தெரிஞ்சால் போதும், கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட், தடுப்பு காவல் சட்டம் 1980, National Security Act 1980, Prevention of Terrorism Act வந்து 2002, Maintenance of Internal Security Act வந்து 1971. Okay, that's all. Yes, next DPSP, Directive Principle of State Policy. போதுமான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும் அரசாங்கம் பல வழியில் சொல்லியிருக்காங்க. அதற்கான உரிமைத் தொகைகள் அரசன் மூலமாக நிறைய கொடுக்கப்படுது. ரேஷன் கடைகளில் நிறைய அரிசி பருப்புகள் விநியோகம் செய்யப்படுகிறது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட தரப்படுது. இதுவே அந்த போதுமான வாழ்வாதாரம் அப்படின்றத நம்ம திட்டங்களை எடுத்துக்கலாம். இது ஆர்டிகல் 39 பேசப்படும். கண்ணியமான தரவாழ்வு, இது ரொம்ப முக்கியமாக அதுக்குள்ளே அடங்கும். ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங் அடிக்கடி அரசு வலியுறுத்துது. இது 43 நமக்கு பேசப்பட்டிருக்கு. பணி உரிமை, ரிப்போர்ட் டு ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிப்போர்ட் டு ஒர்க் அப்படின்றது 41. ஓகே, பீப்புள்ஸ் வெல்ஃபேர், மக்கள் நலன் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் நலன் வந்து 38. ஓகே, இதான் கரெக்டு. அப்போ பார்த்தோம்னா 39, ஏக்கு 4. ஸோ ஆப்ஷன் இங்கே வந்துருச்சு. Option C is the right answer. Okay, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். கீழ்கண்ட கூற்றுக்களை கருதவும் அதில் தவறான கூற்றை கண்டறியவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கூற்று? தகவல் அறியும் உரிமை சட்டம் குறிக்கும் அறிவார்ந்த தன்மை. அப்போ தகவல் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எந்த ஆக்ட், இந்த ஆக்ட் எப்போ கொண்டு வந்தாங்கன்றது நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகே, நல்லாட்சி மற்றும் மேம்பாடு, இதெல்லாம் வந்து அதோடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ். ஆர்டிஐ ஆக்டோடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ். இதில் எது ஃபியூச்சர்ஸாக இருக்குன்னு கேட்குறாங்க. இதில் எது ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் எஸ், நல்லாட்சி மற்றும் மேம்பாடு. இது ஆக்சுவலி குட் கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஒரு நல்லாட்சி வழங்குவதற்கான ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் தான். கரெக்டு. அலுவல் ரகசியத்தை உறுதிப்படுத்துவதா? அலுவல் ரகசியங்கள் அப்படின்றத பற்றி இங்கே பேசவே இல்லை. அலுவல் ரகசியத்தை நம்ம பொதுவாக வெளியே கொண்டு வர மாட்டோம். எக்ஸாம்பிள் சிபிஐ இருக்கா, அதோடைய ரகசியங்கள் வெளியில் வராது. சிவிசி அதோட ரகசியங்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதுமாதிரி ரா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்னு சொல்லுவோம், ரா ஏஜென்சி, அதோட ரகசியம் வெளியே வராது. அதுமாதிரி டிஃபென்ஸோடைய எந்த ஒரு சீக்ரெட்ஸும் வெளியில் வராது. ஸோ அந்த ரகசியத்தை உறுதிப்படுத்துவது நம்மள்ட்ட எங்கே உறுதிப்படுத்துகிறாங்க? ஸோ அது கிடையாது இல்லையா? இது தவறு. டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. எஸ் கரெக்ட், வெளிப்படை, அரசு வெளிப்படையாக இருக்கிறன்றது உண்மை கூறுறாங்க. பொறுப்புடைமை, அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. Correct. Prevention of corruption, yes very good. ஊழலை தடுத்தல். இந்த மூணு ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லாட்சி மற்றும் மேம்பாடு, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புடைமை, ஊழலை தடுப்பதும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. இதில் வந்து அலுவலருடைய ரகசியத்தை வந்து உறுதிப்படுத்தலை, அந்த ரகசியத்தை அழிவு வச்சிடும். முக்கியமான ரகசியங்கள் அலுவலருக்குன்றது இதுதான் மெயின் ரகசியம். CBI, Central Bureau of Investigation, Vigilance Commission, Research and Analysis Wing, Defence, இந்த மாதிரியான தகவல்களை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, கட்டாயமாக நம்மகிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஓகே, இந்த ஆர்டிஐ அப்படின்றது நம்ம நிறைய சொல்லலாம். ஆர்டிஐ பற்றின விஷயங்கள் இது வந்து அவ்வளோ நம்ம காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஆர்டிஐயோடைய பெரிய பலம் என்னன்னா, மக்கள் தங்களுடைய தகவல்களை அரசிடம் நேரடியாக பெற்றுக்கொள்வதுதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு. பட் இதுக்கு முன்னாடி இல்லை. இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள், இப்போ TNPSC 2025 எவ்வளோ வேகன்சி அறிவிக்க போகிறாங்க அப்படின்றது இந்த தகவலை கேட்கலாமா? கேட்கலாம். ஆனால் பட் இவங்க டென்டேட்டிவாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? டென்டேட்டிவாக சொல்லிடுவாங்க. சரி sir, group 2A mains result எப்போ வரும் கேட்கலாமா? கேட்கலாம். இதெல்லாம் சொல்ல முடியும். இப்போ வந்து இப்போ இந்த தகவலை கேட்டால் சொல்லுவாங்க போல. அப்போ பிரதமருக்கு கொடுக்கக்கூடிய எஸ்பிஜி, ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுதான் இந்தியாவிலே அவருக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. சார் அங்கே என்ன சார் டெக்னிக் ஃபாலோ பண்ணுறீங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டோம், அதெல்லாம் ரகசியம் காக்கப்படும். இருக்கிறதுலே இந்தியாவிலே பெரிய ஒரு பாதுகாப்பு அப்படின்றது பிரதமருக்கு தான் எஸ்பிஜி. இப்போ சமீபத்தில் திரு விஜய் அவர்களுக்கு வந்து அந்த ஒய் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது இல்லையா, அப்போது அதில் பேசப்பட்ட விஷயம் தான். நிறைய பாதுகாப்பு முறைகள் இருக்குது. X, Y, Y plus, Z, Z plus, SPG, இதுதான் நம்பர் 1. இதுதான் வந்து கிட்டத்தட்ட பட்ஜெட்லேயே அறிவிச்சிருவாங்க. 50 கோடிக்கு மேலே சம்திங் ஒரு கோடிக்கு மேலே அதை அறிவிச்சிருவாங்க. அப்போ இந்த சீக்ரெட்ஸ்லாம் வெளியில் வருது. என்ன மாதிரியான பாதுகாப்புகள் பிரதமருக்கு வழங்கப்படுதுன்னு சொல்கிறதோ அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் போய் ஆர்டியில் கேட்க முடியுமா? கேட்க முடியாது.
அப்போது அந்த ஆர்டிஐயோடைய என்ன ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்றை தவிர்த்து அலுவல் ரகசியத்தை உறுதிப்படுத்துவதை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு ஃபியூச்சர்ஸ் தான். இப்போ நீங்கள் என்ன எனக்கு கமெண்ட் பண்ணணும்னா, ஆர்டிஐ ஆக்ட் அப்படின்றது எப்போ போட்டது, ஆர்டிஐ எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகே ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்ப்போம். இதெல்லாமே வந்து மாநில மறுவரையர் நமக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். Recognition of states in India. இப்போ கிட்டத்தட்ட 1956 தான் கொண்டு வந்திருப்பாங்க இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஒரு கமிஷன் போட்டு. அதுக்கப்புறம் தான் 1956 ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்டே கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் 28, இப்போ தற்போது 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. பிரிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட 14 மாநிலங்களும் 6 யூனியன் பிரதேசங்களும் இருந்திருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த 1950ல, அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த அரசு எவ்வாறாக பிரிக்கிறது, ஸ்டேட்ஸ் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்டேட்ஸ், அந்த ஸ்டேட்ஸ் எப்படி கிளாஸிஃபை இருந்துச்சு, 4 category, part A, part B, part C, part டின்னு கிளாஸிஃபை இருக்கும். இது எல்லாமே முதல் அட்டவணையில பேசப்பட்டிருக்கும். பார்ட் ஏ அப்படின்றத எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஆளுநர் இருக்கக்கூடிய சட்டமன்ற பகுதிகளை பற்றி பேசுவாங்க. Governor with elected state legislature அப்படின்றது பேசுவாங்க. அப்புறம் தெரியும் 1953களில் நமக்கு ஆந்திர பிரதேசம் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கும். இது நாங்கள் நம்மளே தெரியும். அப்புறம் பார்ட் பி அப்படின்றது மாகாண மீன் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்ட் சி அப்படின்றது சீஃப் கமிஷனர்ஸ் ப்ராவின்சஸ், முதன்மை ஆணையர்கள் மாகாணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறில் ஒரு சில பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸும் உள்ள வரும். பார்ட் டி அப்படின்றது அந்தமான் அண்ட் நிக்கோபார் பகுதிகள். இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு 1950ல். ஆனால் பட் 1956 கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவையே என்ன பண்ணியிருப்பாங்க, 14 ஸ்டேட்டாகவும் 6 யூடிஸாக பிரிச்சிருப்பாங்க. பட் தற்போது 28 ஸ்டேட்ஸ் இருக்குது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இதில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஊரும் காலத்தும் போக 14 28 மாறினதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? சரி, இப்போ நம்ம ஒன்று சின்ன நான் சொல்கிறேன். எப்போ போல கோவா ஃபார்ம் பண்ண இயர் மட்டும் நான் கேட்பேன். கோவா ஃபார்ம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 1987. கோவா ஃபார்ம் பண்ணது 1987. ஓகே, அது Goa Daman Diu reorganisation act போட்டிருப்பாங்க 19, அதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கும். சிக்கிம் வந்து பார்த்தீங்கன்னா 36வது சட்ட திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. 36 நாள் எங்கே போயிடலாம்னா 1975. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மிசோராம். மிசோராம் வந்து 1986, 1986 பிரிக்கப்பட்டிருக்கும். அருணாச்சல் பிரதேஷ் 1986, 1986. இப்போது ஒரு சிங்கிள் ஆப்ஷன் வச்சு அடிச்சிடலாம் பாருங்க. இது வந்து இது எல்லாமே ஒரே குறிப்பிட்ட வருடங்கள் பண்ணலாம். 53, 56, 55 இது எல்லாமே பாருங்க ஒரு சீரீஸில் இருக்கு. இப்போ எனக்கு தெரியல சார், அமெண்ட்மெண்ட்டே தெரியலன்னா எப்படி கணக்கில் பண்ணலாம் பாருங்க. இப்போ 53, 56, 55 அப்படின்ற போது கண்டிப்பாக ஒரு 3 மாநிலங்கள் ஒரே காலகட்டத்தில் தொடங்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியுது. பாருங்க, இந்த 87, 86, 86 இது மூணுமே கிட்டத்தட்ட ஒரு 2 காலங்களில் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ ஒன்றே அப்போ என்ன கண்டிப்பாக தெரியும், சிக்கிம் மட்டும் நமக்கு 75னா கண்டிப்பாக இதோட அமெண்ட்மெண்ட் முன்னாடி தான் இருக்கணும் இல்லையா? இல்லை முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே அமெண்ட்மெண்ட் 36 மட்டும்தான். ஸோ 36வது அமெண்ட்மெண்ட்டு 1975 தான் என்ன உருவாக்கப்பட்டிருக்கு, சிக்கிம் தொடங்கப்பட்டிருக்கு. அப்போ டிக்கு 2 அப்படின்னா ஆப்ஷனே இங்கே 2 இருக்குது, இங்கே ஒன்று ஆப்ஷன், இங்கே ஆப்ஷன். அப்போ தெரியலனாலும் என்ன பண்ணலாம், 2 ஆப்ஷனும் நம்ம என்ன பண்ணலாம், நெக்லெக்ட் பண்ணிட முடியும். சரி, இப்போ என்ன பண்ண முடியும்? அடுத்தது கோவா இருக்குது, மிசோரம், அருணாச்சல் பிரதேஷ். ஓகே, இது நல்லா தெரியும். கோவா நமக்கு சமீபத்தில் தான் நமக்கு அதாவது பிரிக்கப்பட்டது நமக்கு தெரியும். மிசோரம், அருணாச்சல் பிரதேஷுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது. அப்போது கண்டிப்பாக கோவா பின்னாடி தான் வரணும். அப்போ எப்படி வரணும்? இல்லை ஆப்ஷன் நம்ம செக் பண்ணுவோம் உடனே. அப்போது கோவா வந்து எஸ் கண்டிப்பாக 56 எஸ். அப்போது இங்கே வந்து ஆப்ஷன் வந்துருச்சு, பிக்கு 1, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு மேட்ச் the ஃபாலோவிங்கை ஃபில்டர் பண்ண கற்றுக்கணும். தெரியல அப்படின்ற பட்சத்தில், தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. பட் இதை கண்டிப்பாக கேட்பாங்க, எந்தெந்த மாநிலம் எந்தெந்த வருடங்கள் தொடங்கப்பட்டது அப்படின்றத கண்டிப்பாக கேட்பாங்க, நாம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ அப்போ கிட்டத்தட்ட நிறைய இருக்குது, இதில் நிறைய சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு கோவா, குஜராத் அண்ட் மகாராஷ்டிரா இப்போ 1960, நாகாலாந்து 62, ஹரியானா 66, இது மாதிரி நிறைய சொல்லலாம். பட் இந்த கொஷின்லேருந்து கண்டிப்பாக கேட்பது எப்போ மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது, மறுவரை செய்யப்பட்டது வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதியாக வரும் நமக்கு. ஓகேப்பா, சரிம்மா. ஸோ இந்த இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கொஸ்டினில் நம்ம நிறைய டிஃபைன் பண்ணி பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக வீடியோஸ் பாருங்கள். உங்களுடைய பெனிஃபிட்ஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோஸ் தொடர்ச்சியாக போடுறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும்போது மட்டுமே இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். இல்லை என்றால் இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் நாங்கள் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஏதாவது தேவைகள் இருந்துச்சா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன், RTI act எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்றது மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.